ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினொன்றாம் நாள் திருவெம்பாவை பதினொன்றாம் பாடலை பார்ப்போம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முக்கேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழிபடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். இந்த பாடலில் அவர்கள் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை காண்பதற்காக முதலில் அவர்கள் பொய்கையை பொய்கையை அடைகின்றனர். அங்குள்ள பொய்கைக்கு சென்று அந்த பொய்கையில் அவர்கள் எவ்வாறு குதித்து குளிக்கிறார்கள் என்றால், அந்த பெண்கள் தலை முழுங்கும் அளவிற்கு குதிக்கிறார்கள். மேலிருந்து கீழாக குதித்து அந்த தலை முழுகி பிறகு தங்களுடைய கைகளால் கையார் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி, கையை அப்படியே குடைந்து குடைந்து கையிலேயே குழை குடைவதைப் போல். அது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்விம்மிங்கில் எப்படி பண்ணுவோம், மேலேருந்து டைவ் பண்ணி அதுக்கப்புறம் கையை வச்சு அந்த த நீரை விலக்கி நம்ம ஸ்விம் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கையார் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போர். அதாவது வாழையடி வாழையாக இவர்கள் சிவபெருமானை வணங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் அனைவரும், தங்களுடைய மூதாதையர்கள் அனைவரும் சிவபெருமானை வணங்கி வணங்கி வந்திருக்கிறார்கள். பல ஜென்மங்களாக இவர்களும் வணங்கி கொண்டே இருக்கிறார்கள் என்ற அர்த்தத்திலும் எடுத்துக்கொள்ளலாம். வழி வழியடியோம் என்றால் வழி வழியாக இவர்கள் சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கின்றனர். அந்த சிவபெருமான் வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல். வெந்நீராடி என்றால் அவர் உடல் முழுவதும் திருநீறு பூசிக்கொண்டு அந்த திருநீற்றால் அவர் குளித்ததை போல் இருக்கிறார். நீராடியதை போல், எந்த நீர், திருநீராடியதை போல் அவர் இருக்கிறார். வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. அந்த சிவபெருமான் யார் என்றால் அம்பிகை. மையார் தடங்கண் மடந்தை அவருடைய மணவாளன். அந்த அம்பிகையின் தடங்கனை உடைய அந்த மடந்தை அம்பிகையின் மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம். ஐயா சிவபெருமானே, நீ எல்லாரையும் எப்படி ஆட்கொள்வாய்? மாணிக்க வாசகரையே சிவபெருமான் வந்து ஆட்கொண்டார் அல்லவா? அதுபோன்று நீ Manickavasagar தான் இந்த பாடலையும் பாடுகிறார். அவர் எவ்வாறெல்லாம் ஆட்கொள்வார் சிவபெருமான் என்று எங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் நாங்கள் பலவாறு கேட்டு அறிந்திருக்கிறோம். எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் வந்து எங்களை ஆட்கொள்வீர்கள் என்று நாங்கள் கேட்டு அறிந்திருக்கிறோம். எய்யாமற் காப்பாய் எமையோளோர் எம்பாவாய். எய்யாமல் மற எங்களை ஏமாற்றாமல் நீங்கள் வந்து எங்களையும் காத்து ஆட்கொள்ள வேண்டும் என்று பாடுகின்றனர். நாமும் அந்த சிவபெருமானை பாடி அவர் நிச்சயமாக நம்மை ஆட்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு பாடுவோம். ஓம் நமக் சிவாய.